ஆ டாய்ஸ் ஒரே
ஸ்கூல்லேருந்து வந்தோடனே எனக்கு ரொம்ப டயர்ட். இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது. மேலே சாப்பிட எதாவது எடுத்துட்டு வாங்கம்மா.
ம் சாப்பிட்டது என்ன, உனக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கேன், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ம் இந்தா. ம்
அம்மா என்னம்மா இது ரெட் கலர் பெயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஏய் தெரியாதா இது? இதான் இது வாட்டர்மெலன் தானே?
எனக்கு என்ன தெரியல, நீங்க நியூஸ் பார்க்கறதே இல்லையா? நியூஸ்ல தான்மா சொன்னாங்க, மிலான்ல ஊசி போட்டு கலப்படம் பண்ணியிருக்காங்கம்மா நியூஸ்ல. இது கூடமே நீங்க பார்க்கலையாம்மா?
எதுல தான் கலப்படம் இல்லை, சிக்கன்ல கூட தான் சொன்னாங்க இன்ஜெக்ட் பண்ணி இருக்குன்ட்டு. நேத்து என்ன சாப்பிட்ட
அம்மா நேற்று வந்து நான் சிக்கன் லாலிபப்பும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சிக்கன் பிரியாணியும் சாப்பிட்டேம்மா.
பார்? நீனும் தான் சிக்கன் நாங்கள் இன்ஜெக்ட் பண்ணி இருக்குன்ட்டு. ஆனால் நம்ம நியூஸ்ல கூட தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே தானே சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் நம்ம வாட்டர்மெலன் வந்து good for health and farmers எல்லாமே இயர் ஃபுல்லாகவே நம்மளுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி இதை கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து எதுக்காக இப்படி ஆகுதுன்னா, நம்ம சாஃப்ட் ட்ரிங்க்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு இதில் வந்து கலப்படம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்ப அதனால இது நல்ல வாட்டர்மெலன் தான், நீ போய் சாப்பிடு போ.
அம்மா வாட்டர்மெலன் வாங்கும்போது நம்ம லைட்டாக நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம தொடச்சி பார்த்தோம்னா இங்கே ஒன்றுமே இல்லை, லைட்டாக தான் இருக்குது. அதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கும் வாட்டர்மெலன் சாப்பிடணுமா இல்லையான்னு கன்ஃபியூஸ் வந்து உங்களுக்கும் வந்து இருக்கும். அதனால வாட்டர்மெலன் வாங்கும்போது பார்த்து கவனமாக வாங்குங்க. நல்ல பழமா கெட்ட பழமா பார்த்து வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. இது நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.